வணக்கம். 2026 புத்தாண்டு துலா ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் ரொம்பவே நல்லா இருக்குது. புதிய முயற்சிகளாகட்டும், எந்த ஒரு விஷயமாகட்டும் அதில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது துலா ராசிக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. கிரக நிலையில் வந்து அற்புதமாக இருக்குது துலா ராசிக்கு அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னா, இப்போது ராசிக்கு வந்து 6ல் சனி பகவான் இருக்கிறது வேலையில் வந்து நல்ல முன்னேற்றத்தையும் பதவி உயர்வையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஸோ வேலையை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். தொழில் எடுத்துக்கிட்டோம்னா அதுவும் வந்து குரு பகவான் வந்து 10ஆம் பாவத்தில் வர்றதுனால இந்த வருஷம் மே மாதத்துக்கு அப்புறம் புதிய தொழில் தொடங்குறதும் எந்த விதமான அமைப்பாக இருந்தாலும், நீங்கள் ஒரு தொழிலுக்கு 2 தொழில் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே ரொம்பவே நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஸோ துலா ராசியை பொறுத்த வரைக்கும் வேலையாகட்டும் தொழிலாகட்டும் இந்த வருஷம் ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் அருமையாக இருக்குது. இந்த வருஷத்தில் திருமணம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்களா, டக்கு டக்குன்னு முடிஞ்சிரும், அந்த மாதிரியான அமைப்பு இருக்குது. ஸோ அதுக்கடுத்து பார்த்துட்டோம்னா லாபத்தை நோக்கி எதிர்பார்த்து காத்திருக்கீங்க, அல்லது நண்பர்களால் வந்து சின்ன சின்ன செலவுகளோ இல்லை அந்த கருத்து வேறுபாடுகள் விட்டு பிரியறதோ அந்த மாதிரியான அமைப்புகளெல்லாம் இருக்கும். ஸோ நண்பர்களை வந்து பெரிய அளவில் நம்ப வேண்டாம். இந்த வருஷத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. பெற்றவங்களை பொறுத்த வரைக்கும், அதை பெற்றோர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தில் அவங்கள்ட்ட விட்டு கொஞ்சம் பிரிவினை ஏற்படுறதோ இல்லை கொஞ்சம் கருத்து வேறுபாடு வர்றதோ இந்த மாதிரியான அமைப்புகளெல்லாம் கொஞ்சம் இருக்கும். அதை வந்து கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு போகிற மாதிரியெல்லாம் இருக்கும். அப்பா வந்து கொஞ்சம் திட்டுவார், பிடிப்பார், அந்த மாதிரிலாம் அந்த அமைப்புகள்லாம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் இந்த வருஷத்தில். ஸோ அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அப்பாவை புரிஞ்சு நடக்கிற மாதிரியான அமைப்புகள்லாம் வந்து கொஞ்சம் ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு தானே தவிர பெரிய அளவில் நெகட்டிவ்லாம் எதுவும் இல்லை. துலா ராசியை பொறுத்த வரைக்கும் வருமானம் வந்து இந்த வருஷத்தில் சூப்பராக இருக்கும், தொழில் நல்லாயிருக்கும், வேலை நல்லாயிருக்கும், இது எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு தானே தவிர பெரிய நெகட்டிவ் எதுவும் இல்லை.